வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் yasobalu. பாருங்கள், இது வந்து ஒரு ஒன்றரை கட்டில் ஒரு sivankan koodai, கொஞ்சம் அகலம் கம்மியாக இருக்கிற மாதிரி போட்டது. அதாவது பேஸ் வந்து இருபது லைனு, பர்பிள் கலர், இது ரொம்ப ப்ளூ மாதிரி தெரியுது. நார்மல் பேஸ் தான் பேஸ் போட்டது. ஏழு லைன் அகலம், ஏழு வருஷம் அகலம், இருபது லைனு நீளம். இப்போ பாருங்கள், இந்த நார்மல் லைன் போட்டுட்டு இருபதுக்கு ஏழு, அதனால் எந்த சைட்லலாம் ஒயர் சொருகலை நார்மலாகவே ஏணிப்படி முடிச்சில் நார்மல் not போட்டு ஆரம்பித்து சிவன் கண் அது மாதிரி போடும்போது நடுப்புற வந்து கொஞ்சம் இந்த கேப்பு மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு லைனுக்கு தெரியும். அதாவது பர்பிள் கலரும் பகவான் ஆரஞ்சுன்னு சொல்லுவோமா, ஆரஞ்சு கலர், நல்லா செந்தூர கலர், அது ரெண்டு போடும் காம்பினேஷன் நல்லா அழகாக நல்லாயிருக்கு. கூடையும் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கு. ஒயர்லாம் இப்போ வர ஒயர்லாம் ஓரளவு கொஞ்சம் திக்காக த அகலம் தடிமன் எல்லாமே சேர்ந்த மாதிரியே இருக்குது. அதனால் பூவெல்லாம் கொஞ்சம் பெரிய சைஸ் தான் இருக்குது. இதுக்கு வந்து முறுக்கு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். மூன்று அடியில் ரெண்டு ஒயர் வச்சுக்கிட்டோம். சின்ன கூடைங்கிறதுனால ரன்னிங் ஒயர் வச்சு செந்தூர கலரில் அந்த ஒயர் மிச்சம் இருந்துச்சு, அதை போட்டாச்சு. பர்பிள் கலர் ஒயர் வந்து கொஞ்சம் நான் அடி பேஸ்க்கு மட்டும்தான் போட்டேன். சிவன் கண் கூட வந்து ரொம்ப நீ பார்க்க இந்த மாதிரி கீழே ஒரு கலரும் மேலே ஒரே கலரில் போட்டோம்னா பார்க்க நல்லா லுக்காக இருக்கும். கூட கொஞ்சம் அமைப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். பேஸ் ஒரு கலரும் மேலே ஒரு கலரும் போட்டோன்னா கூட நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் இழுக்கும். ஒயரும் ஒன்றரை ரோல்னால் ஒன்றே முக்கால் ரோல் ஆகும். டைமு நாலு மணி நேரத்தில் ஒரு கூடை போடலான்னா இதுக்கு அஞ்சு மணி நேரம் ஆகும். இந்த கூடை போட்டு சொருகிறதுக்கு கொஞ்சம் டைம் இழுக்கும். அதுக்கு தகுந்த பெனிஃபிட் கிடச்சிதுன்னா பைசா சொல்கிறேன், கிடச்சிச்சின்னா இந்த கூடை போடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே, thank you.